பெருங்குடியில் இருக்கிற ஸ்ரீ வேம்புலி அம்மன் கோயில் திருவிழாவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 10 நாள் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். அம்மனுக்கு ஊஞ்சல் சேவை இப்போ நடைபெற்று இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே 10வது நாள் திருவிழா எப்படி செலிப்ரேட் பண்ணாங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்க போகுது. திருவிழா மாதிரியே இங்கேயும் வந்து சின்ன சின்ன கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. பசங்களுக்கு பாலு, பலூனு, இந்த மாதிரி லைட் பாலுன்னு சொல்லிட்டு நிறையா சின்ன சின்ன கடைகள் போட்டிருக்காங்க.
இதுதான் வேம்புலி அம்மனோட மெயின் பிரகாரம். இந்த அம்மனுக்காக தான் இந்த 10 நாள் திருவிழாவுமே வந்து இந்த ஆடி மாதத்தில் நடைபெறும். வெகு சிறப்பாக வந்து 10 நாளுமே அன்னதானம் நடைபெற்றது. இந்த 10 நாள் திருவிழாவுமே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க OMR பெருங்குடியில். இந்த திருவிழாவில் வந்து பெருங்குடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி சிலைகள்லாம் வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு போவாங்க. பத்திரகாளி அம்மன், வேம்புலி அம்மன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், முருகன் சொல்லிட்டு எல்லா சாமிங்களும் வந்து பெருங்குடியில் இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை வந்து கடைசியாக திருவிழா முடிகிறப்ப வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு போவாங்க. இது ஒரு சாயந்தரம் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாள் விடிய விடிய ஒரு 2-3 மணி வரையும் இந்த ஊர்வலம் வந்து பெருங்குடி ஃபுல்லாகவே ஊர்வலம் எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. மாட்டு வண்டியில் வச்சு இந்த சாமிங்கெல்லாம் வந்து ஊர்வலமாக சென்னையில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து முருகர் சாமி. இந்த சிலையும் வந்து இந்த பெருங்குடி ஃபுல்லாகவே நைட்டில் எடுத்துகிட்டு போவாங்க ஊர்வலத்துக்காக. அதே மாதிரி வந்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா வந்து விநாயகர் சிலை சாமி இருக்கும். இதை வந்து வந்து மாட்டு வண்டியில் நைட் ஃபுல்லாகவே வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி ஃபுல்லாக இது மேலே வாத்தியங்கள், மக்கள் கூட்டம்னு சொல்லிட்டு நான் நைட்டில் ஃபுல்லாகவே இங்கே நல்லா இருக்கும். கிராமத்தில் மாதிரி இங்கே திருவிழாவும் பயங்கர சிறப்பாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓம் கௌரி சன்னிதான சக்தேகதி துவதி சாரதஸ்ரீ அஷ்டாபதீரௌ தேவ சஹஸ்ர அக்ஷரா பரமீவ்யோ மன்னே மார்க்கண்டே ஸ்ரீ நிர்மார்கவாசிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேம்புலி மகாமார்க்கண்டிகாய நமः. கற்பூர ஜோதிஹி.
இந்த வேம்புலி அம்மன் வந்து ஆடி மாதத்தில் 10 நாள் திருவிழா நடக்கும். 10 நாளுமே மதியத்தில் சிறப்பான அன்னதானம் கொடுத்துட்ருப்பாங்க. காலையிலும் நைட்லேயும் கொடுப்பாங்க. அதே மாதிரி திருவிழா முடிகிற 10வது நாள் நைட்டு ஃபுல்லாகவே ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து இந்த மாதிரி அன்னதானம் கொடுத்துட்ருப்பாங்க. இந்த அன்னதானத்தில் நீங்கள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேசரி, புளி சாதம் அண்ட் வந்து ஒரு சாம்பார் சாதம், அதே மாதிரி வந்து ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், வெஜிடபிள் ரைஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நல்லாவே பண்ணியிருந்தாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இந்த 10 நாள் ஃபுல்லாகவே இங்கே தான் சாப்பிட்ருப்பாங்க மதியத்தில். அதே மாதிரி இந்த அம்மனுக்கு வந்து யாகம் வளர்த்து வந்து கோயிலில் பூஜை பண்ணாங்க. யாக கலசங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் பார்த்திங்கன்னா சாமி கோயிலெலாம் இருக்கும். அதே மாதிரி ஊஞ்சல் சேவை வந்து இது மாதிரி ஊஞ்சல் சேவை பண்ணிவிட்டு மாட்டு வண்டியில் வச்சு சாமியை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊர்வலம் எடுத்துகிட்டு போவாங்க. மக்கள் கூட்டம் வந்து ரொம்ப ஜேன்னு இருக்கும், ரொம்ப கூட்டமாக இருக்கும். இந்த 10வது நாள் திருவிழா முடிகிறப்ப மக்கள் கூட்டம் ஃபுல்லாகவே இருப்பாங்க. இது மாதிரி அம்மன் ஊர்வலம் ஃபுல்லாகவே பெருங்குடி ஃபுல்லாகவே இது மாதிரி நைட்டில் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸை பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆனா இங்கெல்லாம் பார்வை மாதிரி தாங்க, சும்மா ஷோகேஜுக்குன்னு வளர்த்து விட்றாங்க. ம்.